கணிச்சு வச்சுருக்கோம் ஒரு சவரன் 60,000 ரூபா வரும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அதை தொடரக்கூடிய வகையில் தான் ரேட்டு போயிட்டுருக்கு. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் பார்த்தோம்னா இன்றைக்கி 6,710 ரூபா தங்கம் இன்றைக்கி 22 கேரட்டுடைய மதிப்பு இங்கே இந்தியாவில் அப்படின்னா 7,500 ரூபா வந்துடும். அதாவது 60,000 ரூபா ஒரு சவரன்ற இலக்கை எளிதில் வந்து அடைஞ்சிடும். ரீசேல் வேல்யூ ரீசேலுக்கு ஈஸியானது அப்படின்னா gold தான். Number 1 gold. Gold rate ஏற ஏறன்னா இந்த பீஸுடைய ரேட்டும் ஏறிட்டே இருக்க போகுது. உங்களுக்கு வந்து அந்த gold பீஸுடைய ரேட்டு வந்து யூனிட்ஸாக பிரித்து பார்க்குறப்ப கம்மியாக இருக்குது. பட் வேல்யூ எல்லாமே ஒன்று தான். gold பாண்டுன்றது லாங் டேர்ம், gold பீஸுன்றது எப்போ நினைக்கிறீங்களோ அப்போ சேர்க்கலாம், என்னைக்கு நினைக்கிறீங்களோ அப்போ நம்ம எக்ஸிட் ஆகிடலாம். எக்ஸ்சேஞ்சாக இருந்துச்சுன்னா 916ஆக இருந்தால் அப்படியே அதே ரேட்டுக்கு அன்றைக்கி என்ன தங்கம் விற்கிறதோ அந்த ரேட்டுக்கு எடுத்துருவாங்க. புது நகைகளுக்கு கொடுக்குறப்போ அதுக்கு உண்டான வேல்யூ அடிஷன் மட்டும் நம்ம தரணும். நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, 50,000 ரூபா வாங்குறார் ஒருத்தர் அப்படின்னா அவருடைய அத்தியாவசிய செலவுகள் எல்லாமே ஒரு 30,000க்குள்ளே அடைக்கிறார். மீதி 20,000 ரூபா இருக்குது அப்படின்னா என்னுடைய கணிப்பு என்னென்னா அந்த 20,000 ரூபாவில்
செப்டம்பர்லேருந்து டிசம்பருக்குள்ள தங்கத்தினுடைய விலை அப்படிங்கிறது என்ன மாதிரியான ஒரு ஃப்ளக்சுவேஷன்ல இருக்க போது ரொம்ப அதிகமான அளவுக்கு தங்கம் விலை அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக ஏற்கனவே நாங்கள் கணிச்சு வச்சுருக்கோம் ஒரு சவரன் 60,000 ரூபா வரும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அதை தொடரக்கூடிய வகையில் தான் ரேட்டு போயிட்டுருக்கு. இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் பார்த்தோம்னா இன்றைக்கி 6,710 ரூபா தங்கம் இன்றைக்கி 22 கேரட்டுடைய மதிப்பு இங்கே இந்தியாவில் அப்படின்னா 7,500 ரூபா வந்துடும். அப்போ வருதுன்றது இந்த டிசம்பருக்குள்ளே வந்துடும். அதாவது 60,000 ரூபா ஒரு சவரன்ற இலக்கை எளிதில் வந்து அடைஞ்சிடும்.
இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த தங்கத்தோட விலையை வந்து கூர்ந்து கவனிக்கிறவங்கலாம் என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, செப்டம்பர் மாதம் அமெரிக்காவோட வங்கி அவங்களோட வட்டியை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை அவங்க வட்டியை குறைச்சாங்க அப்படின்னா தங்கத்தோட விலையில அது என்ன மாதிரியான இம்பாக்டை கிரியேட் பண்ணும் சார்?
இல்லை, அது இம்பேக்ட் ஆயிடுச்சு. என்னைய பொறுத்தவரை அது ஸ்டார்ட் ஆகிடுச்சின்னு தான் சொல்லுவேன். குறைக்க போகிறாங்க, அப்போ அதனுடைய கோல்டில் வந்து டிமாண்ட் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியே தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விலை உயர்ந்துட்டுருக்கு. அந்த இம்பேக்ட் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சு.
இந்த இம்பாக்ட் அப்படிங்கிறது எதனால வருது? ஸோ அவங்க வட்டியை குறைக்கும் போது தங்கத்தினுடைய விலை உலக அளவில் வந்து அது எப்படி உயருது சார்? அதை எப்படி கனெக்ட் பண்ண முடியும்?
பெரும் முதலீட்டாளர்கள் அவங்க வந்து ஒரு பார்வை எப்படின்னா, நார்மலாக நம்மளை மாதிரி 5 பவுன் 10 பவுன் வாங்குறவங்க கூட அது கிடையாது. கோல்டுலேயே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. கிலோ கணக்கில் டன் கணக்கில் வாங்குறதுக்குன்னு ஒரு பெரும் முதலைகள் காத்துக்கிட்டு இருக்குது. அந்த முதலைகள்லாம் என்ன பண்ணுவோன்னா, எதில் ஈல்டு நிறைய தருதோ அதில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கப்போ அமெரிக்காவுடைய மெயினாக அவங்களுடைய டெபாசிட்டில் இன்ட்ரெஸ்ட் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் குறைக்கிறாங்க அப்படின்னா அவங்க உடனே எதுக்கு இதில் போயிட்டு வச்சுட்டு இருக்கணும், இதை எடுத்து கோல்டில் போடுவோம், அது நிச்சயமாக ஏறிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு அவருடைய இதை வந்து மாற்றுவாங்க. அப்படி மாற்றக்கூடிய சூழ்நிலை வரும்.
இன்ட்ரெஸ்ட் குறையும் அப்படின்ற நம்பிக்கையினால தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஏற ஆரம்பிச்சு.
இப்போ ஒருத்தர்கிட்ட ஒரு 50,000 மாதம் சம்பளம் வாங்குறாரு அப்படின்னா அவர் அதுல இருந்து தங்கத்துல சேமிக்கிறதுக்குன்னே எவ்வளோ அமௌண்ட்டை ஒதுக்கணும், எப்படி ஒதுக்குனாங்கன்னா அவங்க வருங்காலத்துல தங்கம் வந்து அவங்க கிட்ட நிறைய சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணலாம் அவங்களுடைய சேமிப்பில் தன்னுடைய செலவுகள், அத்தியாவசிய செலவுகள் போக மீதி இருக்கிற அமௌண்ட்டில் அது ஒரு சேவிங்ஸ் பார்ட்டுன்னு சொல்கிறோம். நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, 50,000 ரூபா வாங்குறார் ஒருத்தர் அப்படின்னா அவருடைய அத்தியாவசிய செலவுகள் எல்லாமே ஒரு 30,000க்குள்ளே அடைக்கிறார். மீதி 20,000 ரூபா இருக்குது அப்படின்னா என்னுடைய கணிப்பு என்னென்னா அந்த 20,000 ரூபாவில் ஒரு 20% 4,000 ருபீஸ் நீங்கள் கேஷ் பார்ட்டாக வச்சுக்கோங்க, மீதி எல்லாத்தையுமே கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா gold தான் பெஸ்ட்டு சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது என்னுடைய தரப்பில் சொல்ல போனால் ஒரு விஷயம்.
இன்னைக்கு இருக்க சுச்சுவேஷன்ல நிறைய பேர் இந்த goldbeesல முதலீடு செய்யறதுக்கு ஆர்வம் காட்டுறாங்க. டிஜிட்டல் ஃபார்மேட்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கே நிறைய பேர் விரும்புறாங்க. அதுலயும் குறிப்பா இந்த goldbees, gold bonds இது ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது எதுல அதிக லாபம் கிடைக்கும் சார்?
இல்லை, gold பீஸுக்கும் பாண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. பாண்டுன்றது ஒரு லாகின் பீரியட், ஒரு 8 years, minimum 6 years, maximum 8 years. அதுக்கு நடுவில் எடுக்கவே முடியாது. 6 மாதத்துக்கு ஒரு தடவை இன்ட்ரெஸ்ட் வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து soverign gold bond SGBன்றோம். இந்த gold பீஸ்ன்றது அப்படி கிடையாது, அது ஒரு ஷேர் மாதிரி தான். அதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம். நம்ம எவ்வளோக்கு வேணுமோ மினிமம் வெயிட்லேருந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். என்றைக்கு வேணுமோ அதுலேருந்து எக்ஸிட் ஆகிட்டு வெளியே வரலாம். அந்த கமிஷன் சார்ஜஸ் போக நம்ம வெளியே வந்துடலாம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. அது ஆனால் அதுக்கு இதுக்கும் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். gold பாண்டுன்றது லாங் டேர்ம், gold பீஸ்ன்றது எப்போ நினைக்கிறீங்களோ அப்போ சேர்க்கலாம், என்றைக்கு நினைக்கிறீங்களோ அப்போ நம்ம எக்ஸிட் ஆகிடலாம். ஆனால் gold பாண்டை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் என்றைக்கு அதை ரிலீஸ் பண்ணாங்களோ அன்றைக்கி தான் நீங்கள் வாங்க முடியும். அது லாகின் பீரியட். அதே மாதிரி மூணாவது ஆர்னமெண்ட். ஆர்னமெண்ட்ன்றது எப்போ வேணால் விற்கலாம், எப்போ வேணால் வாங்கலாம், ஸ்டேட்டஸ் சிம்பிளும் இருக்கும், அவ்வளோதான்.
இது குறிப்பாக ஏன் கம்பேர் பண்ணி கேட்குறோம் அப்படின்னா, goldbonds எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது 7,900 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு அது ஷேர் மார்க்கெட்டில் இருக்குது. இதுவே பீஸ் அப்படின்னா அது வந்து 60 ரூபாய் அப்படின்னு தான் இருக்குது. ஸோ இந்த gold பீஸோட வேல்யூ பெரிய அளவில் சேஞ்ச் ஆகிறத நம்மளால பார்க்க முடியல, ரொம்ப கம்மியான அளவில் தான் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது gold பீஸ்லேயும் முதலீடு செய்யலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை சார்?
உங்களுக்கு வந்து அந்த gold பீஸுடைய ரேட்டு வந்து யூனிட்ஸாக பிரித்து பார்க்குறப்ப கம்மியாக இருக்குது, பட் வேல்யூ எல்லாமே ஒன்று தான். இது எவ்வளோ ஏறப்போதோ அதுவும் அந்த லெவலுக்கு தான் வரும். இது வந்து ஷேர், இது வந்து ஒரு ஷேர் மார்க்கெட் அந்த ஒரு ஆங்கிளில் போகிறது. அதனால் இதுக்கு அதுக்கும் gold ரேட்டு ஏற ஏறன்னா இந்த பீஸுடைய ரேட்டும் ஏறிட்டே இருக்க போகுது. பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் இதுவும் இருக்கும். பட் என்ன, இது ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறது, அவ்வளோதான். ஆனால் இன்னொன்று விஷயம், gold நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் அதுக்கு வந்து ஒரு பெரிய அமௌண்ட் தேவைப்படும்.
பெரிய அமௌண்ட்னா ஒரு கிராம்னா கூட இன்றைக்கி வந்து மினிமம் எவ்வளோ ஆகிடுச்சிங்க, அந்த மாதிரி பண்ணணும். 7000 ரூபா இல்லையா இன்றைக்கி. ஆனால் goldbeesஇல் போகணுன்னா அப்படி கிடையாது. யூனிட் வைஸாக பிரிச்சனால நீங்கள் ஈவன் 100 ருபீஸ் கூட நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அந்த ஒரு வசதி அதில் இருக்குது.
அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு வந்து தங்கத்தில் முதலீடு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அப்படி இருக்கும்போது அவங்க தங்க நகையாக வாங்கி சேமிக்கிறது அவங்களுக்கு சிறந்ததாக இருக்குமா? இல்லைன்னா அவங்க ஒரு டிஜிட்டல் ஃபார்மேட்டில் ஒரு கோல்டு பீஸோ இல்லை அந்த மாதிரி ஃபார்மேட்டில் அவங்க முதலீடு செய்கிறது அவங்களுக்கு நல்ல லாபமாக இருக்குமா?
எப்படி வேணால் வாங்கலாங்க. தங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபார்மேட்டில் வாங்கணும், அந்த ஃபார்மேட்டில் வாங்கணும் அப்படின்றது சொன்னால் என்னுடைய வியாபாரத்துக்காக நான் சொல்கிற மாதிரி இருக்கும். அவங்கவுங்க சக்திக்கும் அவங்கவுங்களுக்கு எது எது ஈஸியோ அப்படி பண்ணலாம். நீங்கள் ஆபரண தங்கமாக வாங்குறதுன்றது ரெண்டு வகையில். ஒன்று ஃபினான்ஷியல், நம்மளுடைய ஸ்டேட்டஸ் உயரும், இன்வெஸ்ட்மெண்ட் ஆங்கிள்லேயும் அது இரட்டிப்பாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ 2 in 1 purpose. அதில் ஃபிசிக்கலில் இது நீங்கள் ஆன்லைனில் வாங்குறீங்க, டிஜிட்டலில் வாங்குறீங்கன்னா ஒரே ஒரு பெனிஃபிட் மட்டும்தான், அதனுடைய இன்க்ரிமெண்ட், அந்த வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிற அது மட்டும்தான் இருக்கும். நம்மளுடைய போட்டு அழகு பார்க்குறதுக்கு உண்டான ஆபரணம் கிடையாது இல்லையா? அதுதான். அதனால் உங்களுக்கு எது இருக்கோ ஆக மொத்தம் கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள் அப்படின்றதான் என்னுடைய அட்வைஸ்.
ஆபரண தங்கம் ஒருத்தங்க வாங்கியிருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு ரீசேல் பண்ணுற எண்ணமும் இருக்கும். ஒரு 10 வருஷம் கழிச்சோ இல்லை 15 வருஷம் கழிச்சோ அதை ரீசேல் பண்ணுவாங்க. அப்படி ஒரு தங்கத்தை போட்டுட்டு எடுக்கும்போது அதில் என்னெல்லாம் லாஸ் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது சார்?
கண்டிப்பாக எக்ஸ்சேஞ்சாக இருந்துச்சுன்னா 916ஆக இருந்தால் அப்படியே அதே ரேட்டுக்கு அன்றைக்கி என்ன தங்கம் விற்கிறதோ அந்த ரேட்டுக்கு எடுத்துருவாங்க. புது நகைகளுக்கு கொடுக்குறப்போ அதுக்கு உண்டான வேல்யூ அடிஷன் மட்டும் நம்ம தரணும்.
இப்போ தங்கம் வந்து நம்ம நகையாக வாங்குறோம் அப்படின்னா அதில் செய்கூலி இருக்குது, சேதாரம் இருக்குது, அப்புறம் ஜிஎஸ்டியும் இருக்குது. ஸோ இதுக்கே ஒரு தொகை எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த ஜிஎஸ்டியை குறைக்கிறதுக்கோ இல்லை ஜிஎஸ்டி இல்லாமல் வாங்குறதுக்கோ லீகலாக ஏதாச்சும் வழி இருக்கா சார்?
ஜிஎஸ்டி இல்லாமல் வாங்குறதுக்கு வந்து அதை என்டர்டைன் பண்ணவும் கூடாது, சட்டப்படி விரோதமான செயலும் கூட. ஏன்னா அரசாங்கம் வந்து ஜிஎஸ்டின்னு ஒரு ஃபார்மேட் கொண்டு வந்திருக்கு. அது ஜிஎஸ்டி இல்லாமல் விற்பது வாங்குவதுன்றது ஒரு கடுமையான ஒரு அது இல்லாமல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ்டி இல்லாமல் வாங்கவும் முடியாது. காரணம் என்னென்னா இன்றைக்கி இருக்க சினாரியோ எப்படி ஜிஎஸ்டி இல்லாமல் வாங்கினா இதோட ரேட்டு ஜாஸ்தி. ஜிஎஸ்டி கட்டி வாங்குறதுல சாலச்சிறந்தது. நாளைக்கு என்றைக்காக இருந்தாலும் இது எல்லாமே ஒரு ஸ்ட்ரீம் லைனில் வந்துடும். வர்றப்போ எனக்கு பழைய பில்லு வேணும்னா வாங்கவே முடியாது. அதனால் நீங்கள் பில்லு ஒன்ஸ் நீங்கள் போட்டு வாங்கிட்டீங்கன்னா அது என்றைக்காக இருந்தாலும் பில்லில் ஜிஎஸ்டியில் இருக்கும். அதனால் எந்த ஒரு பொருள் எடுத்தாலும் எப்படி நம்ம பில்லு வாங்கி பத்திரமா வச்சுக்கிறோமோ அதே மாதிரி தான் தங்கமும். அதெல்லாமே ஒரு மறுமதிப்பு இல்லாத பொருளையே நம்ம பில்லு வாங்குகிறோம். இது வந்து மறுமதிப்பு மட்டும் இல்லாமல் பாதுகாப்பான மதிப்பாகவும் பிற்பெறும் காலங்களில் உயரப்போகிற ஒரு மதிப்பாக இருக்கிற பொருளுக்கு நீங்கள் பில்லு வாங்கி வச்சுக்கிறது தான் சால சிறந்தது.
தங்க நகை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் இருக்கிற இன்னொரு ஒரு சிக்கல், இப்போ நம்ம கல் வச்ச நகைகள்லாம் வாங்கும்போது அதுலேயே வந்து பாதி வெயிட் குறையுது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ ஒரு நகை வாங்கும்போது எப்படி கரெக்டாக பார்த்து வாங்குறது சார்?
சிம்பிளுங்க. ஸ்டோன் இல்லாமல் ஐட்டத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. எதுக்கு நீங்கள் போய் பார்த்து வாங்கணும், பார்க்காம வாங்கணும்? உங்களுக்கு விருப்பப்பட்டு தானே ஸ்டோன் ஐட்டம் வாங்குறீங்க. அப்படி வாங்குறப்போ அதோட இழப்பு இருக்க தான் செய்யும். என்ன ஸ்டோன் ஐட்டம் இல்லாத ஐட்டமாக இருந்தால் நீங்கள் வெறும் ப்ளைன் கோல்டில் வாங்கிக்கோங்க. அது உங்களுடைய சந்தோஷத்தை பொறுத்து இருக்குது, உங்களுடைய தேவைகளை பொறுத்து இருக்குது. அவ்வளோதான் விஷயம்.
gold investment மாதிரியே சில்வரையும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இப்போ பார்க்குறாங்க. சில்வர் கரெக்டான இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன் தானா சார்?
அதுவும் ஓகே தான். அது கூட இனி அடுத்த ஒரு பீரியடில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக விலை உயரக்கூடிய ஒரு இதுதான். ஆனால் சில்வர் எவ்வளோ தான் வாங்கி வைக்க முடியும்? கோல்டை வாங்கினா சின்னதாக ஒரு 20 லட்ச ரூபாய்க்கு உண்டான தங்கம் கூட பார்த்தீங்கன்னா விரல 2 விரல் சேர்கிற அளவுக்கு தான் அந்த கோல்டோட பிஸ்கெட் வந்துடும். ஆனால் 20 லட்சத்துக்கு உண்டான வெள்ளி வாங்கினீங்கன்னு வைங்களேன், 20 கிலோ நீங்கள் அது இவ்வளோ பெருசு வந்துடும். ஸோ அதுதான் உங்களுடைய தேவைகள் எப்படி இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு டைம் இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா அத்தியாவசிய தேவைகள், நம்ம சாப்பிட்றதுக்கு தட்டு, பாத்திரங்கள், பூஜை பொருட்கள், கொலுசு, இந்த மாதிரி வாங்கி வச்சுக்கலாம். மற்றபடி நான் பாரா வாங்கி வைக்க போகிறேன் அப்படின்னா அது கூட நம்மளுடைய தேவைகளை பொறுத்து. ஏன்னா ரீசேல் வேல்யூ, ரீசேலுக்கு ஈஸியானது அப்படின்னா gold தான். நம்பர் 1 gold, அதுக்கப்புறம் தான் சில்வர்.
நம்ம தங்கத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது சில்வர் பீஸுக்கும் வந்து ஒரு மதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தொடர்ந்து சொல்லியிருக்கீங்க. அப்போது சில்வர் பீஸில் ஒருத்தவங்க முதலீடு பண்ணுறாங்கன்னா வருங்காலத்தில் அதுக்கான ஸ்கோப் எப்படி இருக்குது சார்?
அதுக்கும் ஸ்கோப் இருக்கும். நம்ம வந்து நம்மளுடைய இதை சொல்லிட்டேன் இல்லையா, அது ஒரு ஜஸ்ட் லைக் ஷேர் மார்க்கெட். அதில் யூஸ் பண்ணுறது, அதை டெய்லி மானிட்டர் பண்ணணும், பார்க்கணும் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு. லாங் ரன்னுக்கு அப்படின்னா ஃபிசிக்கல் கோல்டோ ஃபிசிக்கல் சில்வரோ அதுதான் நான் அட்வைஸ் பண்ணுவேன்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.